ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில் கந்தன்குடி. ஸோ எல்சி ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்சி ஒர்க் முன்னாடி முடிக்காமல் இருந்தது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இது மேனுவல் கேட்டு போல். சப்போஸ் இந்த கேட் யாராவது ஃபால்ட், ஏன்னா இது வந்து ஃபுல்லாக மிஷின் போல். ஸோ அதனால் மேனுவலாகவே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ எல்சி இங்கே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. கோவில் கந்தன்குடி எல்சி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அம்பகரத்தூர் ஒரு எல்சி மட்டும் தான் பேலன்ஸு, ஒரு கேட் மட்டும் தான் பேலன்ஸு. இங்கே ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஸோ எல்லாமே பக்காவாக ரெடி ஆயாச்சு. இதுக்கு அடுத்தது மேனங்குடியில் போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இதுக்கு அடுத்தது அம்பகரத்தூர், அம்பகரத்தூர் எல்சி முடிக்க போகிறாங்க. ஸோ எல்லாமே ஓவராலாக பண்ணுறாங்க. ஏன்னா இருபத்தி ஒம்போதுன்னு சொல்கிறாங்க. கன்ஃபார்மாக எப்போன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.